எதுதான் கணக்கு சொல்லிட்டு இதான் நான் செஞ்சு கொடுக்கணும்னு வார்த்தை வருது அப்படின்னு வாயில வார்த்தை நல்ல இடம் தான்.
நம்ம பிள்ளைங்க இதே மண்ணில் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா நம்ம போராடி தான் ஆகணும். சொல்ல புரியுதா? போராட்டம் இல்லைன்னா எதுவும் வெல்ல முடியாது. காலையில் வந்து அதிகாரிகள் வந்து கரெக்டாக வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் நம்ம மற்ற பேசணும்.
இப்போ வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிட்டுங்கிறது தெரியும்.
ஆமா ஆமா, சரி சரி
அதுக்கப்புறம் இது பண்ணுறது நமக்கு தகவல் சொல்லுங்கள்.
சரி.
இங்கே திருநெல்வேலி தான் நீங்கள் வரணும். வரும்போது தகவல் சொன்னால் அங்கே வந்து சரிங்களா?
ஆமா ஆமா. ஆ ஆ அது நீங்க சொல்லி உண்மை.
ரெடி பண்ணிக்க. நீங்கள் போய் ஊரில் போய் இதே மாதிரி என்ன பேசுங்க, வீடு ஊரில் இருக்க அக்கா தங்கச்சி மாரு எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிடுங்க.
ஆமா, இல்ல இல்ல வேற எல்லாத்தையும் மொத்தமா வர சொல்லி பேசிடுவோம்.
பெண்களுக்கு சொல்லுங்க. பெண்கள் பூரா எல்லாம் உறுதியாக உறுதியாக இருக்காங்க. இங்கே நடந்த விஷயத்தை பூரா கூட்டத்தை கூட்டம் அவங்களையும் வர சொல்லி பேசிட்டாங்க. ஒரு சில ஆட்கள் வராமல் இருந்திருப்பாங்களா, அவங்களுக்கு நடந்ததை சொல்லுங்க. ஒருத்தர் ஒருத்தர்
தலைவரே, இந்த போலீஸ் எடுக்க மாட்டாங்களா? அங்க வரைக்கும் இருக்கனால இந்த போலீஸ் எடுக்க மாட்டாங்களா?
எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
ஆ, அதான்.
உங்க ஊருக்கு ஐயா, உங்க ஊருக்கு ஒரு போலீஸ்
கால் புறக்காவலே காவல்துறை
பாதுகாப்பு
பூத்து ஒன்று போட்டு
கேட்டு
அது அவங்க சொல்லிருக்கலாம்.
வைக்கணும்.
அதான் அதை வந்து அவங்க
கெட்டு தானே சொல்லுவாங்க.
ஐயா புறக்காவல்
செலெக்ஷன் பண்ணி தான் வைப்பாங்களாம்.
ஆமாம்,
அந்த இது கட்டுறான் இது மாதிரி
ஒரு பூத்துக்கு போலீஸ்
கெட்டு
வீட்டு காவல்
போட்டுவாங்க, அது வந்து அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்களாம்.
காவல் ஆமாம், ஊருக்குள்ளே வந்து இடம் இருக்குன்னு கேட்டாங்கல்ல.
நம்ம சொல்லக்கூடாது. அந்த நான் பாத்துக்கலாம். அதெல்லாம்
புறங்காவல் காவல் அமைச்சு தர மாட்டேங்கிற கலெக்டர்.
அது ஏன் பண்ண நமக்கு வரக்கூடாது. இது
அதனால ஒற்றுமையில உறுதி நம்ம நடந்துரும். நாளைக்கு ஒரு நாள் உங்களுக்கு ஃபைனல் டைம் சொல்ல உங்களுக்கு புரியுதா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
ஃபைனல் டைத்தை கரெக்டாக இது பண்ணி முடிச்சுக்கோங்க.
சரி சரி
சரிங்களா? சொன்ன மாதிரி ஊரில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெரிய விஷயத்தை பேசுனீங்கன்னா நைட்டு போய் விவசாயத்தை மட்டும் தான் பயன்.
சரி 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 சரி. அது சொல்லிடுவோம்.
பாலமே நான் போடலாட்டே கவலைப்படலை, சரிங்களா?
விவசாயத்துக்கு அவங்க தானே பயன்படுத்தாங்க, அது நம்ம விவசாயி நல்லா இல்லையா?
நான் பாலமே போடலாட்டும் கவலைப்படலை. என் சொந்த துட்டை போட்டு ரெண்டு மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பனையை வெட்டி போட்டு நான் என் கோயிலுக்கு நடக்கிறேன். நான் இப்போ நான் நான் தான் போட்டேன், நான் தான் போட்டேன்.
அது தள்ளி விட்டாங்க. ஊர்ல ரெண்டாயிரம் சேர்த்து பணம் தூக்கின்னு போட்டு.
வந்து ஒரு நாலு அஞ்சு கோரிக்கையை நம்ம வச்சோம், முன் வச்சோம். பிரதான கோரிக்கையா வந்து சொல்றது வந்து அந்த கிராமத்துல நமக்கு வந்து பாதை தான் அந்த பிரதான கோரிக்கையா வச்சோம். அவர் என்ன சொன்னார்னா, நான் தான் பாலத்துக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொன்னோம். பாலத்துக்கு பண்ணி கொடுக்கும்போது நம்ம மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது குறுகலான பாதையா இருக்கு, அப்போ அகலமான பாதையா இருந்தால் தான் அதை நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அவரும் உடனே என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அதுக்கு வந்து அந்த பக்கத்து இடத்துக்காரங்க யாரெல்லாம் என்க்ரோச் பண்ணி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நோட்டீஸ் போட சொல்லுவோம், நெகோசியேட் பண்ணி நம்ம பேசுவோம், இங்க உள்ளதுக்கு நான் பேச சொல்றேன், அப்படி இல்லாட்டா நான் கம்பல்சரியா அந்த இடத்தை எடுத்து உங்களுக்கு அகலப்படுத்தி தந்துடுறேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. முதல் உத்தரவாதம், சரியா? ரெண்டாவது வந்து எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு சரியா இல்லைன்னு முத்துக்குமாரனா உட்பட நான் உட்பட அந்த இது எங்களுக்கு வந்து எங்க மக்கள் வந்து அதை வந்து இது பண்ணலை, அந்த பாலம் வந்து எங்களுக்கு நிரந்தர தீர்வாகாது, அது விவசாயத்துக்கு தான் நாங்கள் இது பண்றோம், நாங்கள் நாங்கள் பிள்ளைகள் வந்து அங்கே படிக்க வைக்கிறதுக்கோ போகிறதுக்கோ அதை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கு ஒரு இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா அதை வந்து இருக்கட்டும். ரெண்டாவது வந்து நீங்க போய் நேற்று பார்த்த அந்த மலைப்பாதை இதை வந்து நான் போய் நாளைக்கு இன்ஸ்பெக்ஷன்ல அதிகாரிகளை, ரோடு சேஃப்டி ஆஃபீஸர்ஸு, அது இன்ஜினியரு, சப் கலெக்டர் நாளைக்கு வருவாப்புல, எல்லாரும் வந்து எனக்கு ஆய்வு பண்ணி அதுக்குண்டான ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லியிருக்காரு. சரியா? இது ரெண்டாவது. அந்த இடமும் எங்களுக்கு செட் ஆகலன்னா அந்த இடத்துக்கு போக மாற்று பாதை என்னன்னு நீங்க சொல்லுங்க. மடையை குடஞ்சி மலையில வந்து இது பண்றதுக்கும் அதுக்கும் நான் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. நான் பேச்சோட போக மாட்டேன் அப்படிங்கிறத உத்தரவாதம் கொடுத்திருக்காரு.
சரி சரி சரி.
ரெண்டு. மூணாவது வந்து என்னன்னு சொன்னா நம்ம அங்கன்வாடியில வந்து அங்க வேற இதுல வந்து ஒரு பொண்ணு வேலை பாக்குது, அதனால கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
அதையும் வந்து நான் பார்த்து இது பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது மூணாவது இந்த கோரிக்கை. நாலாவது வந்து ஓட்டு போடுற லிஸ்ட் பூத்து வந்து அங்கேயே நம்ம பூத்து கமிட்டி அங்கேயே பூத்து இது பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பார்த்துக்கோ, இந்த இது இது எல்லாத்தையும் சொல்லி பேட்டி கூட அப்படி நான் அடிக்கிடுவேன்.
சரி சரி
பிறகு இது போக வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சோம்னு சொன்னா வேலை வாய்ப்புக்கான கோரிக்கை. நான் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு உடனே அந்த பையனை கூப்பிட்டு தனியாகவே பேசி பண்ணாங்க. அதுக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன், உடனே ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன் இருக்காங்க. இது முதற்கட்டமா பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நமக்கு வந்து இந்த இழப்பு, நமக்கு சமூக மக்கள்ல யாராட்டும் இழப்பு உயிரிழப்பு ஏற்பட்டனா பன்னிரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்கணுங்கிற சட்டம். அது முதற்கட்டமா அஞ்சு லட்சமோ ஆறு லட்சமோ அந்த அமௌண்ட்டை கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருவாங்க. நான் இந்த ஆறு லட்ச ரூபாய் இப்ப கூட நீங்க வாங்கிட்டு போறீங்களான்னு கேட்டாரு. இல்ல நாங்க அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க உறவினர்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி அவங்க பையன் வாரிசு யாரோ அவங்ககிட்ட ஒப்படைச்சிருவாங்க நாளைக்கு காலையில. இது போக உங்களுக்கு வேற எது எல்லாமே நம்ம தெளிவா வந்து பேசியாச்சு.
நீங்க சொன்ன கோரிக்கை பூரா ரேஷன் பகுதி நேர ரேஷன் கடை
மற்ற ரேஷன் கடையை வந்து பகுதி நேர ரேஷன் கடை அங்க போட்டாங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் அந்த இருக்கும் பகுதி நேர ரேஷன் கடை. அதை நீங்க பயன்படுத்துறதை பொறுத்து தான் நிரந்தர கடையா மாத்துறது உங்களுக்கு இது.
சார் இதோட என்ன ஆகுது சார்? நெல்லை மாவட்டம் இதுக்கு அந்த சைடு
சரி சரி சரி.
புதன் வியாழன் வெள்ளி அப்படின்னு சொல்லி இருந்தேன்னா அந்த இதுல வந்து நீங்க வந்து அதை பயன்படுத்தணும், வாங்கணும்.
மொத் மொத்
இவ்வளவு பேர் அதுல பயனாளிகள் வராங்க, எங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா தான் அந்த கடையை ஸ்ட்ரென்தன் பண்ணி நமக்கு
இதோட நெல்லை மாவட்டம் எங்கே வந்து இதோட முடிவடையுது.
சரி சரி.
நிரந்தர கடையா மாத்துறதுக்கும் கூடுதலான
ம்
பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துலேருந்து வர்ற சாலையை பார்த்தீங்கன்னா நம்ம சாலை வர்ற சாலையில் வந்து இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு நெல்லை மாவட்டம் முடிகிறது.
ஒரு நானூறு ரேஷன் கார்டு இருந்தனா ஐநூறு ரேஷன் கார்டு இருந்தனா அந்த ஐநூறு ரேஷன் கார்டுக்கு அந்த இதை வந்து நம்ம தனி கடையா நம்ம நிரந்தர கடையா கேட்க முடியும்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரிக்கு அப்புறம் நமக்கு வந்து தென்காசி மாவட்டம் ஆரம்பிச்சு நமக்கு நம்ம கிராம மக்களுக்கு
அது போக வந்து இந்த ஊர்ல வந்து புறக்காவல் நிலையம் ஒரு ஓபி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றதுனால அந்த
அது முக்கியம் தாங்க அன்னைக்கு.
கட்டாயம் வேணும்.
புறக்காவல் நிலையத்துக்கு நான் பார்த்து இது பண்றேன், நாளைக்கு புது எஸ்பி வந்துருவாப்புல நான் பார்த்து இது பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
நமக்கு இதோட இங்கே வந்து நெல்லை மாவட்டம் முடியுது. இதுக்கப்புறம் நமக்கு தென்காசி மாவட்டம் ஆரம்பிக்குது.
இந்த கோரிக்கையெல்லாம் உங்களுக்கு ஏத்துக்கொள்ள கோரிக்கை தானே?
அது வந்து முக்கியமா
ஆ சரி சரி சரி.
மாற்று கருத்து எதுவும் இல்ல.
மாற்று கருத்து எதுவுமே கிடையாது.
மாற்று கருத்து எது இல்ல.
இல்லை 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 இல்லை, மாற்று கருத்து எதுவுமே கிடையாது.
ஆனா முத்துக்குமாரனுங்க, ஏன்னா நீங்க உள்ள இருந்தீங்களா? சரிதானே? சரிதானே? இல்ல என்ன இது நம்ம என்ன பேசுறது, இது என்ன பேசுறது, நம்ம நீங்க என்ன இதுல வேற எதுவும் விடுபட்டு இருந்தாலும் நம்ம சொல்லியிருக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது போக நானே அந்த இடத்துக்கு வார திங்கக்கிழமை சப் கலெக்டர் பார்த்ததுக்கு அப்புறம் நானே திங்கக்கிழமை நீங்க வந்தாதான் எங்களுடைய வழி வேதனை உங்களுக்கு புரியும்னு சொன்ன உடனே அவர் நான் திங்கக்கிழமை இடத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரிதானா? இதனால நம்ம வந்து நாளையில இருந்து போராட்டத்தை விலக்கிட்டு நம்ம என்ன செய்யணுமோ அந்த வேலையை நம்ம செய்யலாம். சரிதானா?
ஆ சரி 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 சரி.
அப்ப நாளைக்கு எல்லா காலையில போய், நான் இன்னைக்கு நைட்டு வந்து சாத்தியக்கூறு இல்லை, அதனால காலையில போய் என்ன செய்யணுமோ அந்த பாடியை வாங்கி அவரை நல்ல முறையில அடக்கம் பண்ணிட்டு வேலைகளை பாருங்க.
ம் ஆமாம்.
இதெல்லாம் உங்களுக்கு இது பண்ணும். எந்த விதமான அச்சுறுத்தல் இருந்தாலும் கூட அங்கிருந்து எதுவும் வந்திருந்தா உடனே அங்கே உட்கார்ந்துருங்க. நான் கலெக்டர் நம்பர் வாங்கி தரேன், எஸ்பி நம்பர் வாங்கி தரேன், உடனே அங்க தொடர்பு கொள்ளுங்க. லோக்கல் இன்ஸ்பெக்டர் நம்பர் வாங்கி தரேன், உங்களுக்கு இது பண்ணுங்க. அதுக்கிடையில இந்த பிக்கெட்டிங்க இந்த பிக்கெட்டிங்க அங்க உள்ள பிக்கெட்டிங்க இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் அங்கிருந்து எடுக்க மாட்டாங்க. அதை ஸ்ட்ரென்தன் பண்ண சொல்லிடுவோம். சார் இன்ஸ்பெக்டர் சார் சரிதானே சார்? ஆ ஆ
சார் இதுல இன்னொரு விஷயம், நம்ம
இவ்வளோ கோரிக்கையுமே நிறைய நடக்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஆகும்.
ஆ
இல்லை சார், நான் சொல்றேன் ஒரு ஒரு விஷயமா சொல்றேன்.
இல்லைண்ணே இப்போ என்ன? ஆமா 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 ஆமா
இதுக்கு ஃபாலோ பண்றதுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் உதவி பண்ணணும்.
அது நாங்க இருப்போம்.
அது கண்டிப்பா தொடர் பா கண்காணிப்பு இருக்கும்.
அது நாங்க இருப்போம்.
ஃபாலோ பண்றதுக்கு நாங்க வந்து
ஏன்னா போன தடவை வந்து ஒரு சின்ன விஷயத்தை கேட்டுக்கோங்க.
நாங்க வந்து அன்ற
அதாவது முப்பிடாதி சகோதரரோட படுகொலையின் போது தொடர் பாலப்பு இல்லைன்னா இந்த கஷ்டம்.
இப்ப பண்ணிடலாம்.
ஆமா ஆமா. அதுக்கு காரணம் சொல்லிடுவோம்.
இப்போ விடமா, இப்ப நீங்க மறந்தாலுமே விட மாட்டோம் நாங்க.
விட மாட்டோம் விட மாட்டோம் விட மாட்டோம்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
நீங்க மறந்தாலும் விட மாட்டோம்.
ஏன்னா அது வந்து இப்ப எங்க கிராமம் மாதிரிண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்.
அதுல உறுதியா இருக்கும், எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
நான் தான் உங்ககிட்ட உரிமையா கேட்கறேன்.
நாங்க நாங்க பாத்துக்கிறோம்.
சொல் சொல்லு புரியுதா?
அதோட காரணம் என்ன தெரியுமா? உங்களோட பொருளாதாரம்.
நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், நீங்க இதே மாதிரி இருக்கக்கூடாது. பிள்ளைகளை படிக்க வைக்கணும் சொல்லிட்டேன்.
ம் சரி,
பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அவன் அருவாளை தூக்குறான், இவன் அருவாளை தூக்குறான், நம்ம அந்த அருவாளை தூக்குற கலாச்சாரம் இல்ல, இந்த இடமே கிடையாது.
இல்ல இல்ல அதுக்கு இங்க இங்க கிடையாது. ராமச்சந்திரபுரத்துல அதுக்கு வாய்ப்பே கிடையாது, கிடையாது கிடையாது.
இல்ல, பிள்ளைகளை படிக்க வச்சு அதிகாரிகளை ஆக்குனா மட்டும்தான் நம்ம ஆட்சி அதிகாரத்தை இது
வாய்ப்பே கிடையாதுங்க. வாய்ப்பு இருந்தா அந்த இடம் நமக்கு கிடையாது.
ஆ
பண்ண முடியும். ஏன் என் மகன் தாசில்தாரா இருக்கான், என் மகன் இன்ஸ்பெக்டரா இருக்கான், என் மகன் போலீஸா இருக்கான், என் மகன் விஓவா இருக்கான், என் மகன் ரயில்வேல வேலை பார்க்கான்னு சொல்லணும்.
கண்டிப்பா.
அப்படி இருந்தா படிக்க வச்சா மட்டும்தான் நம்ம வந்து சமூகத்துல முன்னேற்றத்தை மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்.
முன்னேற முடியும்.
இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
நாளைக்கு வந்து
ஓகே, அது கரெக்ட் கரெக்ட். அப்படி பண்ணி பண்ணி சொல்லு சார்.
பண்ணிட்டு பண்ணிடும்
அப்படி
பண்ணிடும்.
காலை ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எனக்கு சொல்றது கேட்டுக்கங்க. நீங்க ஒரு ஒரு வித்தியாசத்தை நீங்க பாத்துக்கணும். கடந்த முறை வந்து ஒரு சகோதரனை ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து நம்ம பறி கொடுத்தோம். ஆனா அதுக்கப்புறம் தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணாம ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம நம்ம கோரிக்கைகள் கோரிக்கைகளாவே இருந்துச்சு. இப்போ ஒற்றுமையோடு ஐந்து நாட்களாக எல்லாரும் ஒற்றுமையோடு இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து போராட்டத்துல பங்கெடுத்தீங்க. அதுக்கு கிடைச்ச முதல் கட்ட வெற்றி தான் அந்த கோரிக்கையோட நகர்வு. அதனால இது போல நமக்கு சார்ந்திருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒற்றுமையோட நம்ம வந்து களங்காணணுங்கிறத உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த கோரிக்கை வந்து முழுமையா நிறைவேறத வர மட்டுமில்ல, உங்க கூட எப்போதுமே நாங்க வந்து உங்க கூட இருப்போம். நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு பிற சமூகத்தினாலேயோ இல்லை அரசு அதிகாரி ஏதோ ஒரு அடக்குமுறைகளை நீங்க சந்திக்கிற காலகட்டத்தில் நீங்க எப்பனாலும் தொடர்பு கொள்ளலாம். எப்பனாலும் உங்களுக்கு பணி செய்ய நாங்கள் காத்திருப்போம். என்ன இந்த இடத்துல மீண்டும் உங்கள்கிட்ட நினைவுபடுத்திக்கிறேன். எந்த கவலையும் படாதாங்க. நாளைக்கு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சகோதரர் மாரியப்பனவரோட உடலை வாங்கி அடக்கம் பண்ணது குறித்து நம்ம முடிவு பண்ணிக்கணும்.
ஆ சரி.
இப்போ உங்களை பண்ண வைக்கணும் யாரும் சொல்லலை, சரிதானா?
ஆ சரி. ஆ சரி.
பேசுன மாதிரி இந்த வேலைகள் வந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம், முடிவு பண்ணிக்கலாம், சரிதானா?
ஆ சரி. ஆ சரி.
மற்றபடி எப்பனாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களோட எப்போதும் நம்ம இருப்போம், எந்த கவலையும் படாது.
ஆ சரி.
சரி.
அதை ஒண்ணும் இல்லை, நான் சொல்லி நான் பேசுறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதாவது என்னன்னா, இந்த டைம் உங்களுக்கு என்னென்ன செய்யணுங்கிறது சொல்லிட்டீங்கன்னா காவல்துறை யூனிட்டி உடனே உடனே ப்ராசஸ் பண்ணிக்கலாம். சொல்ல புரியுதா? நாளைக்கு காலையில சொல்லுங்க.
சரி சரி, வரட்டுமா? அப்படி குடியாரு.
போயிட்டு.